பூவல்லி, திரு பூவல்லி, திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் அருளியது. திருச்சிற்றம்பலம். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையார் சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புலையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. எந்தை எம் தாய் சுற்ற மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து எனையாண்ட கொண்ட பாண்டிபிரான் அந்த இடமருதில் ஆனந்த தேனிருந்த கொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ. பூவல்லி கொய்யாமோ. பூவல்லி கொய்யாமோ. நாயேன் கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்தி தாயின் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான் மாய பிறப்பறுத்து ஆண்டவன் வல்வினையேன் வாயால் பொடி அட்டி பூவல்லி கொய்யாமோ. பூவல்லி கொய்யாமோ. பண்பட்ட தில்லை பண்பட்ட தில்லை பதுக்கி பண்பட்ட தில்லை பதிக்கு அரசை பரவாதே என் பட்ட தக்கன் அரக்கன் எச்சன் இந்து அனல் விண்பட்ட பூத படை வீர பத்திரரால் உன்பட்ட வா படி பூவல்லி கொய்யாமோ. பூவல்லி கொய்யாமோ. பூவல்லி கொய்யாமோ. தேனோடு கொன்றை சடைக்கு அணிந்த சிவபெருமான் உன் நாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகர் உன்னே நான் ஆடி ஆடி நின்ற ஓலம் இடநடம் பயிலும் வானாடார் கோவுக்கு பூவல்லி கொய்யாமோ. வானாடார் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ. பூவல்லி கொய்யாமோ. எரி மூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்றும் அறுத்த திருப்பூவரும் பூவா புருவம் நெறித்தருளி ஊரு மூன்றும் ஆகி உணர்ந்து அரிது ஆம் ஒருவனுமே புறம் மூன்றும் எரித்தவ பூவல்லி கொய்யாமோ.
பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. வணங்க தலை வைத்து வார்கழல் வாயில வைத்து வைத்து இணங்கத்தான் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான் அணங்கோடி அணித்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. குணம் கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. நேரி
செய்தருளி
நெறி செய்தருளி தன் சீர் அடியார் பொன்னடிக்கே குறி செய்த கொண்டு என்னை ஆண்ட பிரான் குணம் பரவி முறி செய்த நம்மை முழுதும் உடற்றும் பலவினையை கிரி செய்த வாபாடி பூவல்லி கொய்யாமோ. கிரி செய்த வாபாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. பன்னால் பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் துண்ண வைத்த பெரியோன் எழில் சுடர் ஆய் கல் நார் உரித்து என்னை ஆண்ட கொண்டன் கழலிணைகள் பொன் ஆனவா பாடி பூவல்லி கொய்யாமோ. பேராசை எந்த மாறு பெருந்துறையான் சீரார் திருவடி என் தலைமேல் வைத்த பிரான் காரார் கடல் நஞ்சை உண்ட உகந்த காபாலி போர் ஆர் புறம் பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. பாலும் அமுதம். ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு. போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ. வானவன் வானவன் மாலயன் மான் மற்றும் உள்ள தேவர்க்கும் கோணவன் ஆய் நின்ற சூழல் எல்லாம் குணமுக்குரியோன் ஆன நெடும் கடல் ஆழாலம் அமுது செய்ய கோணகம் ஆனவா பூவல்லி கொய்யாமோ. அன்று ஆள் கீழ் ஆள் நிழல் கீழ் அருமறைகள் தாளருளி நன்ற ஆக வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்ற ஆற ஏத்தும் நிறை கழலோன் புனை கொன்றை பொன் தாது பாடி நம் பூவல்லி கொய்யாமோ. படமாக உன் உள்ளே படமாக என் உள்ளே தன் இணை போது அவை அழித்து இங்கு இடமாக கொண்டிருந்து ஏகம்பம் மேயபிரான் தடமார் மாதில் தில்லை அம்பலம் அம்பலத்தே அம்பலமே தானிடமாக நடமாடம பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. அங்கி அரக்கன் ராவணன் அந்தக குற்றன் செங்கன் அரி அயன் இந்திரனும் சந்திரனும் பங்கம் தக்கனும் பங்கம் இல் தக்கனும் எச்சனும் தம் பரிசு அறிய பொங்கிய சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. தின்போர் விடையால் சிவபுரத்தார் போரேறு மான்பால் மதுரையில் விட்டு அமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணிகொண்ட புன் பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. முன் ஆயமால் அயனும் வானவரும் தானவரும் பொன் ஆர் திருவடி தாமறியா போற்றுவதே எம் ஆக உள் புகுந்து ஆண்ட கொண்ட இளங்கு அணியாம் பால் நகம் பாடி நம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. சீரார் திருவடி என் சிலம்பும் சிறப்பு ஒலிக்கே ஆராத ஆசையது ஆய் திரு ஆய் அடியேன் அகமகிழ தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திருநடம் செய் பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ. அத்தி உரித்து ஆது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாம். முத்தி முழு முதல் உத்தர கோசமங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ. அத்தி உரித்து அது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாம். முத்தி முத முதல் உத்தர கோசமங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ. மா ஏறி மதுரை நகர் புகுந்தருளி ஆர்ந்த கோலம் திகழ் பெருந்துறையான் ஆகி வந்து எமை குற்றவேல் கொண்டருளும் பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. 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 திருச்சிற்றம்பலம். சிவகாமி உடனுறை திருமூலநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.